வணக்கம், Nagendra Bharathi. எனது எண்பத்தி மூன்றாவது கவிதைகள் மின்புத்தகம் அமேசான் கிண்டிலில் வெளியாகியுள்ளது. இவற்றில் பெரும்பாலான கவிதைகள் நண்பர் கண்ணனின் கவிதை வனம் வாட்ஸ்அப் குழுவிலும் நண்பர் அழகிய சிங்கரின் சொல்புதிது வாட்ஸ்அப் குழுவிலும் வெளிவந்தவை. கவியரங்க கவிதைகள், குறுங்கவிதைகள், புதுக்கவிதைகள் என்று பல கவிதைகளும் நிறைந்திருப்பதால் இந்த தொகுப்பிற்கு கவிதை பூங்கொத்து என்று தலைப்பிட்டுள்ளேன். இதில் உள்ள சில கவிதைகளின் தலைப்புகள்: நீரும் நெருப்பும், குறுங்கவிதைகள், விடியலின் நோக்கம், பெண்ணென்னும் பேராற்றல், கரை தாண்ட முடியாது, உப்புக்காற்று, கண்ணான கண்ணே, கட்டிய கரங்கள், வீழ்ந்தால் விதை, குறுங்கவிதைகள், காலார நடக்கும் கரை, தொடர்கதை, குறுங்கவிதைகள், உளவின்றி உலகேது, பொங்கல் கவியரங்கம், ரிசல்ட், நிரந்தர காதல், இடப்பெயர்ச்சி, புத்தகம் தினம், பிணை கைதிகள், ஆற்றுச்சுழல், அன்புத்துளி, இன்ப வாழ்க்கை, ஓடோடி உழைத்து, இயற்கையே இறைவன். எனது கவிதைகளை எல்லாம் நீங்கள் படிக்க விரும்பினால் அமேசான் சைட்டுக்கு சென்று Nagendra Bharathi N A G E N D R A B H A R A T H I என்று டைப் செய்தால் எனது அனைத்து கவிதை, கதை, கட்டுரை, தமிழ், ஆங்கில மின் புத்தகங்கள் அனைத்தும் கிடைக்கும். அனைத்தையும் படித்து மகிழலாம். நன்றி, வணக்கம்.